Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலை நீங்கள் முழுமையாக வந்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க அன்பர்களே, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலாக இருக்கிறது, இன்றைய தினம் அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் புதன் பகவான் நீச்சமாக ராஜயோகத்தை பெற்றுள்ளார். 10ஆம் இடம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்க மற்றவர்களுக்காக அதிகமாக உழைப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய யோகங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்து எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு நீங்க கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு மறைமுகமாக சில நல்ல நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்கும். பெரிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் நிறைவேற்றி வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய, உங்க குடும்ப உறுப்பினர்களையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அற்புதமான முன்னேற்ற பாதையை நீங்க வடிவமைத்துக் கொள்ள முடியுங்க. மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதையை வந்து வியாபாரத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு நாள். அதனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிகமான அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. அற்புதமான ஒரு நல்ல நன்மைகள் உங்க வியாபார ரீதியாக உங்களுக்கு நடைபெறும். இந்த தினம் தெளிவான முடிவு எடுப்பீங்க. சில பிரச்சனைகளை அதன் மூலமாக உங்களால் வந்து நீக்கிக் கொள்ள முடியுங்க. உங்களுடைய மன தெளிவு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நெருக்கடியான எந்த சூழல் வந்தாலும் அதை சமாளிப்பதற்கான நல்ல ஒரு மனநிலையை நீங்க இருப்பீங்க. அதனால உங்களுக்கு தேவையான சூழலும் சாதகமாக இருக்கும். அதனால வெற்றிகரமான ஒரு நாள். பிரச்சனை எல்லாத்தையுமே உங்களால் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைத்துக் கொண்டு வர முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது மனத்தெளிவு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை கொண்டு வந்து தரும். நல்ல ஒரு நிம்மதியான சூழலை உருவாக்குங்க. இது தவிர தாய் வழியில உங்களுக்கு கொஞ்சம் நன்மைகள் அதிகமாக நடக்குங்கிறதுனால நீங்க தாய் வழி உறவினர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. இப்பொழுது உங்க குழந்தைகளுக்காக நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குறிப்பாக குழந்தைகளுடைய சுபகாரிய எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க குடும்பத்துல சுபகாரிய முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான வெற்றி பாதையை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. உங்க வீட்டுல வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும்.
கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பார்ட்னர், உங்க பங்குதாரருடைய ஒத்துழைப்பானது வேற லெவலில் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தி தருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். கூட்டு வியாபாரத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நிம்மதியான சூழல் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்க நண்பர்களே. எந்த விதமான நெருக்கடிகள், எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது எல்லாமே தானாக நீங்க விடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். அதை நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. மிகப்பெரிய கடினமான சுச்சுவேஷன் வந்தால் கூட அது எல்லாத்தையும் நீங்க சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு ஆற்றலோடு, நல்ல ஒரு உதவிகரமான சூழலோடு நீங்க இருப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு பிரச்சனைகளே இருக்காதுங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவில் நீங்கள் சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக அமைத்துக்கொண்டு உங்கள் நாளை வந்து அமைதியாக கழிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நல்ல வழிமுறைகள் அன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பழைய கடன்கள் எல்லாத்தையும் நீங்கள் இன்னைக்கு தீர்க்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழலும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இப்போ இருக்கிறதுனால நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நீங்கள் தேவையில்லாத குழப்பங்களை மட்டும் மனதில் உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய சிந்தனை வளம் வந்து சூப்பராக இருக்கிறதுனால அதை குழப்பக்கூடிய வகையில் எதுவுமே இன்னைக்கு நீங்க செய்து கொள்ள வேண்டாம். இந்த தினம் மற்றவங்க கிட்ட வெறுப்பு காட்டுறதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. யாருமே வெறுக்காதீங்க, அன்போட பழகுங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை உருவாக்கி தரும். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. காதல் உறவு வலுப்பெறும். நீங்களும் உங்க மனக்குறந்த காதலரும் காதல் கடலில் மூழ்கி ஒரு முத்தெடுக்கக்கூடிய வகையில சிறப்பான ஒரு நாளுங்க. நீடித்த ஆறு போல உங்க காதல் உறவு ரொம்ப காலத்துக்கு நிலைக்குங்கிறத நீங்க புரிந்து கொள்வீங்க. எனவே அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக பூஸ்டாக அமையும் நண்பர்களே. யாருக்கும் நீங்க கடன் கொடுக்க கூடாதுங்க. கடன் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது அப்படின்னா எப்போ பணத்தை வந்து மற்றவங்க திருப்பி தருவாங்கிறத நீங்க எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக்கிறது நல்லதுங்க. ஸோ கடன் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் உங்க உதவி செய்ய உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருவதற்கு உங்க நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. எனவே சௌகரியமான ஒரு நாள், நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலை, உதவிகரமான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்படலாம். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. நீங்க வேண்டியவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய கெத்தான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் நீங்க பேசுறது தான் சரின்னு நீங்க நினைச்சுக்க கூடாதுங்க. அப்படி செய்யறதன் மூலமாக நீங்க தேவையில்லாத சில எண்ண ஓட்டங்களை வந்து புதிதாக உருவாக்கி கொண்டு தலைக்கணம் ஏறி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் இனிமையான இன்னொரு ரொமான்டிக்கான பக்கத்தை நீங்க காண முடியும். அதனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இப்பொழுது வியாபார ரீதியாக அதிகமான அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்துல புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதை நீங்க தவிர்க்க வேண்டாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லோ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் நம்பர் 3 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நாட்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த தினம் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக நன்மைகளை பெறுவதற்கு கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. தெளிவான ஒரு நாள், அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கூட்டு வியாபாரம் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு நிறைய கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த நெருக்கடி ஏற்பட்டாலும் சரி, அதை உங்களால் சிறப்பாக சமாளிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல ஆதரவான சூழல் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஒத்துழைப்பு நிறைந்த நாள். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய காரியங்கள் உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியுங்கிறதுனால காரிய சித்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. சும்மாவே இருக்காம நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வெற்றிகரமாக நாளாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க ரெடியா இருக்கணும். மனதில் அமைதி நிறைந்த ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.